ஏய், உள்ள இருந்து வந்திருக்கு.
கூட இதைதான்
உள்ள இருந்து வந்திருக்கு.
நல்லது இப்படி பட்டையே உங்களுக்கு இஷ்டப்பா.
என்ன கோழி பூவாமா?
போடுவீங்களா? அப்ப இன்னொரு அது பக்கத்துல விழுகுமாங்க. ஆமாடி, அழகா இருக்கு. கரெக்டா என் ஃபேஸுக்கு நேரம் முளைச்சிருக்கு பாரு.
I love you சொல்லியிருப்பாங்க.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா udhaya sumathi. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை விட்டு பிரிஞ்ச உதயா அவங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து நேற்றுக்கு வந்து நினைவஞ்சலி, ஓகேங்களா, நாலாவது ஆண்டு நினைவஞ்சலி. ஸோ அதுக்கு கல்லறைக்கு வந்து மாலை போடுற மாதிரி சுமதி வந்து ஒரு வீடை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு அதிசயமாக அந்த கல்லறையில் வந்து ஒரு கல்லறைக்கு உள்ளேருந்து ஒரு செடி முளைச்சி வர்ற மாதிரி ஒரு செடி வந்து வந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ அதை அதிசயமாக வந்து வீடியோ ஷே வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.